வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மஸ்ஜித்நூர் பள்ளிவாசல் மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வு. சென்னை தண்டையார்பேட்டை எழில் நகர் மஜித் நூர் பள்ளிவாசல் சார்பாக சமத்துவ இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக எழில் நகர் சுற்றுவட்டார இணைந்து வியாபாரிகள் பொதுநல சங்க தலைவர் ஈஸ்வரபாலன் தலைமையில் வியாபாரி சங்க நிர்வாகிகள், பொருளாளர்கள், P6 காவல் நிலைய அதிகாரி மற்றும் தலைவர் பி. சாகுல் ஹமீது, துணைத் தலைவர் ராஜா முகமது, செயலாளர் தமிம் அன்சாரி, இணை செயலாளர் சலாவுதீன், பொருளாளர் அப்துல் மஜீத், துணை பொருளாளர் முகமது அனீஸ், கமிட்டி தலைவர் சையத் மதர், கமிட்டி ஒருங்கிணைப்பாளர் ஜே. சதுல்லா ஆகியோர் கலந்து கொண்டு இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சமத்துவ இப்தார் நோன்பு திறப்பில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
உள்ள அனைத்து சகோதரர்களும் ஒருங்கிணைந்து நம் பகுதிக்கு அந்த பாதிப்பில் பங்கு கொண்டு, இழப்பீடுகளில் பங்கு கொண்டு, அந்த மக்களோடு மக்களாக இருந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து இன்று வரை உதவி செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் அனைவரும் சகோதரர்களாக ஒருங்கிணைந்த ஒரு குடும்பத்து பிள்ளைகளாக ஒரு பாரத விலாஸ் என்றுதான் சொல்ல வேண்டும். பாரத விலாஸ் எப்படியோ அப்படி நாம் எல்லோரும் ஒரு தாய் மக்களாக இந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எதிர்காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்பதை நிரூபிக்கும் வண்ணமாக இந்த பகுதியிலே வாழ்ந்து பெருமைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்திலே அனைவரையும் கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டு இந்த பள்ளிவாசலானது நமது நகர் ஆரம்ப காலம் முதல் 80வது ஆண்டு முதல் இந்த பள்ளிவாசல் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பள்ளிவாசலுடைய
சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து, மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சமூக நல்லிணக்க நோன்பு திறக்கும் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இஸ்லாமியர்களின் ஐந்து கடமைகளில் முக்கிய கடமையான இந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சி என்பது, இந்த நோன்பு என்பது எப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே போல ஒவ்வொரு வணக்க வழிபாடும் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய பெரியவர்களே, தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகம் என்பது மற்ற மற்ற மாநிலங்களை விட மிகவும் வித்தியாசமான ஒரு மாநிலம். படித்தவர்கள் நிறைந்த மாநிலம், பண்பாட்டர்கள் நிறைந்த மாநிலம், ஆன்மீகத்தினுடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த, அது இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மதமாக இருக்கலாம், அனைத்து மதங்களிலே சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் கொண்ட ஒரு மாநிலம் தமிழகம். இங்கேதான் ஒரு இந்து சகோதரனுக்கோ ஒரு கிறிஸ்தவ சகோதரனுக்கோ தன்னுடைய வீட்டிலே குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லை என்று சொன்னால் மசூதிக்கு வந்து ஓதி பார்க்கக்கூடிய வழக்கம் இங்கேதான் தமிழகத்தில் தான் இருக்கிறது. இந்த மாநிலத்தில் தான் இந்து மதத்திலே இந்து மக்கள் புனிதமாக கருதக்கூடிய மாரியம்மன் கோவிலையும் கருப்பசாமி கோவிலையும் ஏராளமான பெயர் சொல்லக்கூடிய அம்மன்கள் நிறைந்த கோவில்களையும் ஆடி மாதம் கூழ் ஊட்டினால் அதை அருந்தக்கூடிய இஸ்லாமியர்களோட மாநிலமும் இந்த மாநிலம் தான். வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை செல்லக்கூடிய மக்களுக்கு தண்ணீரும் தாகம் தீர்க்க தண்ணீரும் அன்னதானமும் வழங்கக்கூடிய மாநிலமும் இந்த மாநிலம்தான். மாமனும் மச்சானுமாக அண்ணன் தம்பியாக மிக சிறந்த ஆக சிறந்த ஒரு நட்பை கொண்ட ஒரு மாநிலம் தமிழகம் என்றுதான் என்று சொன்னால் அது மிகையாக. இந்த மாநிலத்தை தவிர வேறு மாநிலங்கள் என்றால் சொன்னால் கூட மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் நிறத்தின் பெயராலும் கலரின் பெயராலும் ஆங்காங்கே வன்முறை சம்பவங்கள் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நாம் வணங்கக்கூடிய இறைவன், நீங்கள் வணங்கக்கூடிய அந்த ஐயப்பன், நம்ம தொப்புள் கொடி உறவுகள் வணங்கக்கூடிய அந்த இயேசுநாதர், அனைத்து கடவுள்களுமே ஒன்று சேர்ந்து அந்த ஒன்றிணைப்பை, அந்த ஒருமையை, பண்பாட்டை மிக தீவிரமாக அந்யோன்யமாக கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இறைவன் இந்த மாநிலத்தை திகழ செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் அனைவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, ஒரே ஒரு அடிப்படை விஷயத்தை மட்டுமே சொல்லி முடிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாநிலத்திலே பேரிடர் காலங்களிலே தன்னுடைய சொந்த தாயும் தந்தையும் தொடக்கூட மறுத்த நிலையிலே, பயந்த நிலையிலே, நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா காலத்துல தாய் இறந்துட்டாங்க, பிள்ளை தொடர்றதுக்கு தந்தை அம்மா பையன் பயப்படுறான். மனைவி இறந்துட்டாங்க, தொட்டு தூக்குறதுக்கு கணவன் பயப்பட்டான். ஆனால் இந்து சகோதரன் மரணித்த நிலையிலே இஸ்லாமிய சகோதரன் அவனுடைய வழிபாட்டு முறையிலேயே அடக்கம் செய்த ஒரு மாநிலம் இருக்கும் என்று சொன்னால் அது தமிழகம் மட்டும்தான். கிறிஸ்தவ சகோதரன் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய இந்து சகோதரன், தன்னுடைய முஸ்லிம் சகோதரன் நோய்வாயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய தேவாலயங்கள் பூட்டப்பட்டிருந்தாலும் கூட வீடுகளிலே தன்னுடைய தொப்புள் கொடி சகோதரருக்காக இறைவனிடத்திலே, கர்த்தரிடத்திலே ஜெபம் செய்த ஒரு மாநிலம் இருக்கும் என்று சொன்னால் அது தமிழகம் மட்டும்தான். எத்தனையோ கோயில்களிலே இந்த கொரோனா நீங்கி அனைத்து மத வழிபாட்டு தலங்களும் திறக்கப்பட வேண்டும் என்று கோயில்களிலே பூஜை செய்த ஒரு மாநிலம் இருக்கும் என்று சொன்னால் அது தமிழ்நாடு மட்டும்தான். எதற்காக இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய காலங்கள் மாமன் மச்சான்களாக, தொப்புள் கொடி உறவுகளாக, வயதிலே சிறியவனாக இருந்தாலும் உங்கள் வயது, என்னுடைய வயது உங்களுடைய அனுபவமாக இருக்கலாம். இந்த கருத்தை நான் ஆழமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வரக்கூடிய காலங்கள் மிகவும் அபாயகரமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும் என்பதை நீங்களும் அறிவீர்கள். வட மாநிலங்களிலே முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடத்திலே மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அவர்களை பக்கத்து வீட்டுக்காரன் என்று பார்க்காமல் கொலை செய்து விடுகிறார்கள். ஆனால் நாம் ஒருபோதும் அப்படி இருக்க மாட்டோம். ஒரு இந்து சகோதரனுக்கு, என்னுடைய தொப்புள் கொடி இந்து சகோதரனுக்கு யாராவது வந்து மதத்தின் பெயராலும் ஜாதியின் பெயராலும் கீறல் விழுகும் என்று சொன்னால், அந்த களத்திலே முஸ்லிம் சகோதரன் முன்னால் நின்று அவனை ஒரு கை பார்ப்போம் என்று நாம் அனைவருமே ஒன்றிணைந்து இந்த நேரத்திலே இந்த இஃப்தார் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன், மாமன் மச்சான்களாக அண்ணன் தம்பியாக வாழக்கூடிய இந்த மாநிலத்திலே யாராவது மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் கலவரம் செய்ய நினைத்தால் இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் சகோதரராக ஒன்றிணைந்து அவர்களை விரட்டி அடிக்க நாம் ஒன்று சேர வேண்டும் என்ற நேரத்திலே கூறிக்கொண்டு வாய்ப்பு கூறிய நல்ல உள்ளம் நன்றி தெரிவித்து வந்திருக்கக்கூடிய கோயில் நிர்வாகிகளுக்கும் மசூதி நிர்வாகிகளுக்கும்
இல்ல ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சியா என்பது ரொம்ப நமக்கு பெருமையா இருக்கிறது. எழில் நகர் பகுதி சுற்று வட்டார அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்கத்தின் சார்பாக நமக்கு இந்த மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் ரொம்ப பாசமாக நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. ஆனா கண்டிப்பா நீங்க வியாபார சங்கம் வந்து எங்ககிட்ட கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே இந்த இஃப்தார் நோன்பு விழாவில் கலந்துருக்கு ரொம்ப பெருமை, ரொம்ப பெருமை, மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சிக்கு போறோம், ஒரு சகத்துவமா இன்னைக்கு வந்து நம்ம அண்ணன் தம்பி உறவு தான். அவங்க சொன்ன மாதிரி, இப்ப அட்வொகேட் அவர் சொன்ன மாதிரி நமக்கு ஒரு பெருமையா இருக்கு. இன்னைக்கு எல்லாரும் கலந்து நம்மளோட சொந்த நிகழ்ச்சி, மாமன் மச்சான் நிகழ்ச்சி கூட ஒரு சொந்த நிகழ்ச்சியா உரிமையோடு ஓடி வந்து இன்னைக்கு நம்ம உட்கார்ந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு பள்ளிவாசல் நம்ம இருக்கிறோம்னா என்னையுமே இடம் பிரியாம இதே மாதிரி நாளடைவில் நம்ம வந்துகிட்டே இருக்கணும். வருகை தந்திருக்கின்ற இனியவன், இட்லி இனியவன் அவர்களுக்கு வருக வருக வாழ்த்துகிறோம். வாங்க, ஒரு உட்கார். நம்மளுடைய தொப்புள் கொடி, தொப்புள் கொடி அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, சகோதர சமத்துவமாக நம்ம இன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தர் இன்னைக்கு வந்து இவ்வளவு சந்தோஷமா இன்னைக்கு வந்து இந்த இஃப்தார் விருந்து விழாவில், நோன்பு விழாவில் கலந்திருக்கிற நிகழ்ச்சிக்கு இந்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம நிர்வாகி சுதாகர்ங்கிறது அவரோட மனசு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஒரு இந்து சமுதாயத்தை சேர்ந்தவர் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு இருந்து இனம் மதம் வேறுபட்டு இன்றைக்கு தொப்புள் கொடி ஒன்றோட ஒன்று அன்னைக்கு சேர்ந்து இன்னைக்கு வந்து அவர் ஒரு 2001 ரூபாய் முதல் முதல்ல தர்றாரு. அதை நீங்க வர வச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா வாங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா அந்த கோபுரம் நல்லபடியாக அமையும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருமே நம்ம ஒரே இனம், ஒரே மதம். இதுல எந்த அண்ணன் தம்பி தான், என்றுமே அண்ணன் தம்பி ஒன்றுக்கு ஒற்றுமையாவே நம்ம இருப்போம்.
வணக்கம். இங்கே கூடி நிற்கின்ற இந்த பள்ளிவாசல் சார்பாக வந்திருக்கின்ற அனைவருக்கும் நன்றி வணக்கத்தை தெரிவித்து, என்னுடைய பெயர் சி ஈஸ்வரபாலன், எழில்நகர் பகுதி சுற்றுவட்டார அனைத்து வியாபாரிகள் பொதுநல சங்க தலைவர். இன்னைக்கு இந்த பள்ளி திறப்பு விழா, அதாவது இப்தர் நோன்பு திறப்பு விழாவுக்கு எங்களை வருகைக்காக, எங்களை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டதற்காக இந்த பள்ளிவாசல் சார்பாக அனைத்து நிர்வாகிகளுக்கும், தலைவர், பொருளாளர், பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், நிர்வாகிகளுக்கும், அனைவர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை நன்றியுடன் கூறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த அதாவது சகத்துவம் இது வந்து ஜாதி மதத்தை கடந்து இன்று இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பி மாதிரி, தொப்புள் கொடி மாதிரி இன்றைக்கு ஒன்றோட ஒன்றாக சேர்ந்து இந்த நோன்பு திறப்பு விழாவில் கலந்து கொண்டதில் மிக மகிழ்ச்சி. நன்றி தெரிவிக்கிறோம். நன்றிகள்.
ஆண்டுதோறும் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி நடைபெறும் ரம்லான் இப்தார் நோன்பு திறப்பும் நிகழ்வு எழில்நகரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலில் மிக அற்புதமாக நடைபெற்றது. அனைத்து மதத்தைச் சார்ந்த, அனைத்து கட்சியைச் சேர்ந்த, அனைத்து சாதியைச் சேர்ந்த பெருமக்களை எல்லாம் ஒருங்கிணை அனைத்து அவர்களுக்கு இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வை இனிமையாக செய்து முடித்திருக்கக்கூடிய இந்த பள்ளிவாசல் ஜமாத்தாரின் செயல் உள்ளபடியே தமிழகத்தில் மத நல்லிணக்கத்தோடு மத மாச்சரியமின்றி அனைவரும் ஒன்றோடு ஒன்று கலந்து ஒரு உறவாக இருப்பதை வெளிக்காட்டியது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் பள்ளி மஜிதை நூர், 17வது தெரு, எழில் நகர். இது வருஷ வருஷமாக எங்களோட தொப்புள் கொடி உறவோட நாங்கள் ஒற்றுமையாக, நண்பராக, ஒரு தாய் பிள்ளையாக நாங்கள் இங்கே எல்லோரும் சந்தோஷமாக எப்படி நோம்போட விஷயத்தில் எங்கள் அஞ்சு கடமையிலே ஒரு கடமை இது எப்படி முக்கியமான விஷயம் சொல்லிட்டு அவங்களை அழைத்து நாங்கள் முக்கியமான முறையில் அவங்களோட நாங்கள் ஒற்றுமையாக இருந்து நோன்பு திறந்து எங்களது உணர்வை நாங்கள் வெளிப்படுத்தி அதுக்காக அவங்க ஆதரவு கொடுத்து எங்களோட சப்போர்ட்டாக இருந்து நாங்கள் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பவும் இந்த ஒற்றுமை எங்களோட இருக்கும். எப்பவும் நிரந்தரமாக நாங்கள் இந்த ஒற்றுமையை எப்பவும் கடைபிடிப்போம். எழில்நகர் வாழ்க, வளர் வளர். நன்றி.
வணக்கம். இந்த இப்தார் நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய பள்ளி சார்பாக, மஸ்ஜிதுன்னூர் பள்ளிவாசல் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.